சொந்த <laughs> <laughs> குடும்பத்தில் பிறந்து ஆடு மேய்ச்சிக்கின்னு வரங்க இந்த காட்டில் ஆடுலாம் மேய்ச்சிக்கின்னு கோல்டு போனால் வீட்டு எடுத்துமா கட்டிகிட்டு எல்லாம் அப்படியே வயிற்று வைப்பு போயிக்கின்னு இருக்குது எனக்கு முதல் சம்சாரம் கட்டண முதல் வாரமாக கைட்டி எங்கிட்ட விட்டுட்டு போயிட்டான் ரெண்டாவது சம்சாரம் வந்த வசிலேருந்து கட்டியாந்தேங்க ஆமாம் ரெண்டாவது ஞாயிற்று கிழம அடுத்து எங்கிட்ட விட்டுட்டு போயிட்டான் மூணாவது செய்யாதுல இருந்து கச்சா அந்த கதங்க என்னாடி கண்ணமா நான் போதும் அவ என்ன மரியாதையா என்னடா கண்ணப்பா அப்படி அந்த பொண்ண கச்சா அந்த கதங்க போயிட்டு எங்க சாஞ்சது இன்னொரு வரைக்கும் சாப்பாடு எத்தர்ல வரட்டும் இன்னைக்கு அடிக்கிற அடி அவங்க ஓடி போடுறான் எனக்கு பொண்ண பார்த்து கண்ணாகலம் பண்ணி வச்சு அந்த பெட்டிகார்த்தா அவர் ஒரு வார்த்தை

இந்த பாவி மனிசு எங்க தான் காரணம் தெரியல ஆடை காணும் காலையில கஞ்சி எடுத்துனாடி ஆட்டை ஓட்டுனு போறேன்னு போனேன் போட்டு கிடக்குது ஆட்ட காணும் குட்டி மட்டும் கத்தி கிடக்குது போய் காளி பிஞ்சப்பையானே தெரியல இன்னொரு சுத்தரா எங்க குடிச்சிட்டு எங்க வீழ்ந்து தெரியலம்மா ஆடு வேற பாவம் கத்தி காடுது குட்டி ஆட்டை எங்க போச்சுன்னு தெரியல ஒட்டு அப்படியே கடகுது எங்க போயிருப்பாங்க பாத்தீங்களா

அவருக்கு <laughs> <laughs>

ஒருக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கயிறு ஆர்டமே தெரியாது